வணக்கம் சார். இப்போ குரு பெயர்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது இல்லையா? குரு பெயர்ச்சி பலன்களும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பயிற்சியின் போதும் ஒரு நீராடல், ஒரு புஷ்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதம் வைகாசி மாதம் நம்ம எந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குளத்திற்கோ இல்லை ஆற்றிற்கோ சென்று நீராடுவது சிறப்பு? அந்த புஷ்கரம் அப்படின்ற பர்டிகுலராக சொல்கிறது எந்த ஆற்றை குறிக்கிறது இந்த மாதத்தில்?
ஸ்ரீ குருப்யோ நம. தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன ஹன்னிபும் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதிம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய தந்தை திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். ஆகாமாவை அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. நீங்கள் பஞ்சாங்கத்துல எல்லாம் போட்டிருந்தீங்க பார்த்தீங்கன்னா ஆகாமாவை அப்படின்னு போட்டிருக்கோம். ஆஷாட, வைசாக்க, மாக, கார்த்திகை அப்படின்னு இந்த 4 மாதங்களில் புனித நதிகளில் நீராடுவதே சிறப்பு. ஆடி மாதம், வைகாசி மாதம், மாசி மாதம், கார்த்திகை. இதை வைசாக்க ஸ்நானம், ஆஷாட ஸ்நானம், மாக ஸ்நானம், கார்த்திகை ஸ்நானம் நாளாக பிரிப்பாங்க. இந்த பௌர்ணமி கழிந்து பௌர்ணமி கழிந்து வரும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 நாட்களில் புண்ணிய நதிகளில் போய் நீராடும் பொழுது நம்மளுடைய கர்ம வினையின் ரூபமாக நமக்கு ஏற்பட்ட பாபங்கள் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கங்கையில் நீராடுவதே அதுதான் லாஜிக்காக பார்த்தீங்கன்னா எப்படின்னா, கங்கை அந்த பனி உருகி அந்த தண்ணி வருது. பனி சூரிய வெப்பத்தின் மூலியமாக உருக்கப்பட்டு அது தண்ணியாக வந்து ஓடுது. எப்பவும் நிரந்தரமாக அதில் தண்ணி இருக்குது. இந்த வெப்பம் அப்படிங்கிறது தான் நம்ம உடல் சூடு, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நம்மளுடைய பாவங்களை பொசுக்குவதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த தண்ணியே, கங்கையே நம் பாவங்களை பொசுக்குவதாக ஒரு அர்த்தம். இது நம்ம இப்படி பார்த்தோம்னா, இன்னொன்று கங்கை அப்படிங்கிறது ஸ்ரீமன் நாராயணனுடைய கால் விரலிலிருந்து உருவானது. ஸ்ரீமன் நாராயணன் வாமனாவதாரம் எடுத்த பொழுது அந்த பிரம்மா வந்து அங்கே அவர் பாதத்துக்கு பூஜை பண்ணுறார். அந்த தண்ணி அவருடைய அந்த நகம், கால் நகத்திலிருந்து வெளிவந்தது தான் கங்கை. அதை சிவபெருமான் தன் தலையில் தாங்கி, ஏன்னா அப்படியே ஃபோர்ஸாக வந்ததுன்னு இந்த பூமி தாங்காதுன்னு சிவபெருமான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது, ஜனங்கள் மீது இது பண்ணி அதை தலையில் தாண்டி அதிலிருந்து ஒரு ஜடை எடுத்து விட்டு இந்த இங்கே வர்றது தான் கங்கைன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மானசரோவரம், கைலாச யாத்திரைன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்கே அந்த பெல்ட்டில் தான் வருது. அப்போ சிவன் தலைங்கிறது அங்கே இருக்குது. அங்கிருந்து உருவாகி பனிப்பொழிவாக உருகி வருவது தான் கங்கை. அதனால் கங்கை எப்பவுமே புனிதமானது. இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு நதிகள் வந்து புஷ்கராம்சத்தை அடையும். குரு தான் புஷ்கரர். புஷ்கர்னே ஒரு இடம் வடநாட்டில் இருக்கு. இந்த குரு ஒவ்வொரு ராசிக்காக மாறும் பொழுது ஒவ்வொரு நதிகள் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த மாதத்திலே அந்த புஷ்கரத்தை அடைகிறது. புஷ்கரத்தைன்னா மிகவும் புனிதமான, பாபங்களை தீர்க்கக்கூடிய, அருள் நிறைந்த, கடவுளினுடைய முழு அருளை பெற்ற மாதமாக இந்த குரு மாறின உடனே அந்த நதிகள் மகா புனிதம் அடைகிறது. பெரிய புனிதத்தன்மைக்கு அந்த நதிகளே போகுது. ஏன்னா இந்த நதிகள் நீராடி நீராடி இந்த மக்கள் செய்த அந்த பாபங்களை எல்லாம் நதிகள் வாங்கிக்குது. அந்த நதிகளுடைய புனிதத்தன்மை எப்போ ஏற்படணும்? குரு மாறுறப்ப ஏற்படும். இதுதான் புஷ்கரம். அப்போ அந்த காலத்தில் அந்த நதியே புனிதம் அடையும் பொழுது நான் சென்று அந்த நதியில் நீராடி அங்கிருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு அந்த புஷ்கர காலத்திலே நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எல்லாத்துக்குமே அதிகமான பலன்கள். அதுதான் புஷ்கரம்னு சொல்கிறோம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்குமே புஷ்கர நவாம்சம்னு சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம கல்யாண முகூர்த்தங்கள் எல்லாம் வைக்கிறோம் பாருங்க. ஒரு காலையில் இப்போ மேஷ லக்னம் அப்படின்னா காலையில் ஒரு 9 to 10:30ங்கிறப்ப அதில் குறிப்பிட்ட ஒரு 10 நிமிடங்கள் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு இருக்கும். அந்த புஷ்கர நவாம்ச அந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு மாங்கல்யத்தை கட்டுவதோ, உபநயனம் செய்வதோ, வீடு கிரகப்பிரவேசம் செய்வதோ, இல்லை ஒரு புது தொழில் நான் தொடங்குறேன், அந்த புஷ்கர நவாம்சத்தை சரியாக கணக்கீடு செய்து அது உங்களோட ஜாதகத்துக்கும் அனுகூலமான லக்னமாக இருக்கணும். இருந்து அந்த புஷ்கர நவாம்சத்திலே அந்த காரியத்தை தொடங்கும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் வெற்றியை தருவதாக இருக்குது. அந்த புஷ்கரம்ங்கிறதே வெற்றியை தரக்கூடியது அப்படின்னு நம்ம எடுத்துக்கோம். அப்போ இந்த ரிஷப ராசிக்குள்ளே இந்த குரு பகவான் பிரவேசித்து கரெக்டாக மே மாதத்தில் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாரர். புஷ்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்மதா புஷ்கரம்ங்கிறது வைகாசி மாதம் பிறந்த உடனே ஒரு மாத காலத்திற்கு அந்த புஷ்கரம் இருக்கும். நர்மதை நதி இந்த தடவை புஷ்கரத்தை அடைகிறது. எங்க இருக்கு? ஓம்காரேஸ்வர்னு சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்கங்களில் ஒரு லிங்கமான ஓம்காரேஸ்வர், அங்கே நர்மதை ஓடுது. நர்மதை ஆறு எங்கெல்லாம் பிரவாகிக்கிறதோ அந்த இடத்தில் சென்று அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அந்த நதியில் புனித நீராடி அங்கு நம்மளுடைய முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை கொடுப்பது, திதிகள் கொடுப்பது, தான தர்மங்களை செய்வதுங்கிறது ரொம்ப சிறப்பு. குரு ரிஷபராசியில் பிரவேசிக்கும் பொழுது நர்மதை நீராடல் என்பது சிறப்பு. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த நிகழ்வு நடக்கும். இப்போ அடுத்து திருப்பியும் ரிஷபத்துக்கு வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். 2024னா 2036 37 தான் மறுபடியும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் ஒரு மாமாங்கம் அப்படிங்கிறோம். இப்போ நம்ம கும்பராசியில் இருந்ததுன்னா மாசி கும்பகோணம் மகாமகம்னு எடுத்துக்கிறோம், கும்பமேளா அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்படி ஒவ்வொரு ராசியிலும் குரு பிரவேசிக்கக்கூடிய காலங்கள் அந்தந்த நதிகள் புனிதமடைகிறது.
நமது பாவங்கள் தீர தேக சுத்தி, நாம் டெய்லி சோப்பு போட்டு என்னென்னலாமோ சாண்டில் சோப்பு இல்லையா கடலை மாவு என்னென்ன இருக்கோ எல்லாம் போட்டு குளிக்கிறோம், சுத்தியாக தான் இருக்கேன்னா தேக சுத்தியும் ஆத்ம சுத்தியும் ஒருங்கே நிகழ வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரியான புனித நதிகளில் நீராடுவதனால் ஏற்படக்கூடியது. அப்போ ஓம்காரேஸ்வரர் ஸ்தலத்தை தரிசித்த பலனும் நர்மதையில் நீராடி புஷ்கர நீராடல் செய்த பலனும் இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. யாரெல்லாம் பண்ணலாம்? எல்லாருமே பண்ணணுங்க. யாருக்கு வசதி வாய்ப்புகள் நமக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கோ அவங்க கண்டிப்பாக நர்மதை நீராடல் செய்து நம்மளுடைய தேக சுத்தி ஆத்ம சுத்தி நாம் செய்த கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்காகவே நம் முன்னோர்கள் இதையெல்லாம் செய்து வச்சிருக்காங்க. எந்தெந்த ராசியில் குரு போகிறப்ப என்னென்ன நதினா, மேஷத்தில் இருந்த வரைக்கும் கங்கை, நர்மதை வந்து ரிஷபராசிக்கு நர்மதா புஷ்கரம், மிதுனத்துக்கு சரஸ்வதி நதியில புஷ்கரமாகும், கடகம்னா யமுனை நதி புஷ்கரம், சிம்மம் கோதாவரி தீரம், அது ஆந்திராவில் இருக்க போயிடலாம், கன்னி கிருஷ்ணா நதி புஷ்கரம், துலாராசியில் குரு வரப்ப துலாராசிக்கு இனி வரதுக்கு 6 வருஷம் ஆகும். நம்ம தமிழ்நாட்டில் பிரவகித்து கொண்டிருக்கிற காவேரியில் புஷ்கரம் வரும். காவேரி புஷ்கரம், ரங்கநாதருடைய தரிசனம், சப்த பிராகார பிரதட்சணம் நிறைய அப்போ நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு தாமிரபரணி நமக்கு சமீபமாக நடந்தது, ஒரு 5 வருடங்களுக்கு முன்னே தாமிரபரணி புஷ்கரம் இருந்தது. மற்றும் பீமா நதி, பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய பீமா நதியில் புஷ்கரம் வரும். தனுசு பிரம்மபுத்திரா நதியில், மகரம் துங்கபத்ரா, கும்பம் வந்து சிந்து நதி, கும்பம் வந்து அதே மாதிரி கும்பமேளா அப்படிங்கிற நிகழ்வும் வந்து அங்கே தான் நடக்கும். மீனம் வந்து பிராணஹிதான்னு ஒரு நதி இருக்குது. மீனராசியில் குரு இருக்கும்போது பிராணஹிதா நதியில் புஷ்கரம் ஏற்படுவது சிறப்பு. இந்த புஷ்கரத்தில் போய் குளிக்கும் பொழுது நமக்கு என்ன அந்த நீராடல், புனித நீராடல் அப்படிங்கிறோம். நம்ம ஏன் கங்கையில் போய் குளிக்கிறோம்? என்னுடைய பாவங்களெல்லாம் கர்மங்களெல்லாம் கரைய அப்படின்னு. திரிராத்திரௌ ஜான்ஹவி தீரேன்னு 3 ராத்திரிகள் அந்த கங்கை கரையில் இருக்கணும்னு. அப்படி இந்த நர்மதா புஷ்கரம் நடக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பினை யாருக்கெல்லாம் முடிகிறதோ சென்று நர்மதா புனித நீராடல் ஆடி ஓம்காரேஸ்வரரை தரிசித்து வாழ்வில் எல்லா நலன்களையும் வளங்களையும் பெருக. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா இந்த வைகாசி மாதம் எந்த ஆற்றில் போய் நம்ம நீராடினா சிறப்பு அப்படின்னு மக்களுக்காக ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
இந்த நர்மதா புஷ்கரத்தில் நர்மதை மட்டுமல்ல, உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஆறுகளில், ஏன்னா வைகாச ஸ்நானம், வைசாக ஸ்நானம் சொல்லுவாங்க. வைகாசி மாதத்தில் கண்டிப்பாக, அதுவும் முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு சென்று நீங்கள் நீராட அதே பலன்கள் உங்களுக்கு சித்திக்கும். நன்றி.